And Alleluia, Alleluia.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லண்டன் தேசத்தில் நடைபெற்ற கன்வென்ஷன் கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று தேவனை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்திய அருமையான காட்சிகள் நம் அனைவரையும் புல்லரிக்க வைக்கிறது. லண்டன் தேசத்தில் கடந்த மே மாதத்தில் ட்ரஃப்லேக்கர் ஸ்கொயர் என்ற இடத்தில் கிறிஸ்தவ கன்வென்ஷன் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த கன்வென்ஷன் கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். பல மக்கள் மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டனர். இந்த கன்வென்ஷன் கூட்டத்தை சுவிசேஷகரான டேனியல் சாண்ட் என்ற போதகர் தலைமையேற்று நடத்தினார்.
Jesus Christ of Nazareth, Yeshua HaMashiach, you are my Lord and you are my Savior.
மேலும் பல வியாதியஸ்தர்கள் இந்த கூட்டத்தில் சுகமடைந்து.